காவியா என்னம்மா சாப்பிட்றீங்க?
ம். யா.
என்ன மிட்டாயா பேர்?
நாலு.
ஓ இதா?
நாலு.
அது பேர் என்னது?
இது.
கொடை என்ன மிட்டாய்மா?
குடத்தை.
கொடை பிடிச்சிக்கோங்க மிட்டாயில்.
புய்.
சாப்பிடுங்க. கொடை நல்லா இருக்கா மிட்டாயே?
ஆ, சூப்பர்.
சூப்பரா?
ஆமாண்டா.
ஆ,
யா.
பிக்க முடியலையா?
பிக்கு.
பிச்சிட்டியா?
ஒரு.
கொ காவியா கொடை மிட்டாயை காமிங்க.
ஏ. புதிது.
ஏன் பிச்சிங்க?
ஐ.
ஐ
யா யா யா.
நல்லா இருக்கா? ம் காமி.
ஐ.
ஆ வச்சுக்கோ. ம் நல்லா இருக்கா? ஐ மிட்டாய் சூப்பராக இருக்கா காவியா? சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிருங்க.
பை.
கையை காமிச்சு சொல்லு.
மங்கி.